மங்களதாமா
radha_mana_mogana மேக ஷியாமா மங்களதாமா
radha_mana_mogana மேகஷ்யாம மங்களதாமா
radha_mana_mogana மேக ஷியாமா மங்களதாமா
radha_mana_mogana மேகஷ்யாம மங்களதாமா
radha_mana_mogana மேக ஷியாம மங்களதாமா
radha_mana_mogana மேகஷ்யாம மங்களதாமா
radha_mana_mogana மேக ஷியாம மங்களதாமா
हात तुंबुरु पाय घुंगरू
ஆத தம்புரோ பாய குங்குரோ
हात तुंबुरु पाय घुंगरू
ஆத தம்புரோ பாய குங்குரோ
नाचत पंढरी जाऊनिया
நாச்சத பண்டரி ஜவுனியா
अरे नाचत पंढरी जाऊनिया
நாச்சத பண்டரி ஜவுனியா
नाचत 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 नाचत
நாச்சத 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 நாச்சத
ओ नाचत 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 नाचत
நாச்சத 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 நாச்சத
विठ्ठल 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 pandurang
விட்டல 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 pandurang
बोला विठ्ठल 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 pandurang
விட்டல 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 pandurang
विठ्ठला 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 विठ्ठल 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 pandurang
விட்டலா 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 விட்டல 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 pandurang
हळू हळू तुम्ही वाटे चला
ஹலோ ஹலோ துமி வாட்ட சலா
हळू हळू तुम्ही वाटे चला
ஹலோ ஹலோ துமி வாட்ட சலா
वाटांत मिरे दिरे गुरु विठ्ठला
வாட்டாந்த மிலே திலே குரு விட்டலா
वाटांत मिरे दिरे गुरु विठ्ठला
வாட்டாந்த மிலே திலே குரு விட்டலா
बोला विठ्ठल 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 pandurang
விட்டல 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 pandurang
विठ्ठल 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 pandurang
விட்டல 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 pandurang
विठ्ठला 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 विठ्ठल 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 pandurang
விட்டலா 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 விட்டல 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 பாண்டுரங்கா.
நல்ல மழை காலம் ஒன்று, நன்னா ஜோன்னு மழை கொட்டின்னு இருக்கு. ஒருத்தன் ஆத்துல என்ன பண்ணா, இவ்வளோ ஜலம் வேஸ்டா போறது, இது எல்லாத்தையும் சேமிச்சு வைக்கலாம், மேகமும் வருஷிக்கிறது, கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது, இதெல்லாம் சேமிக்கலான்னு நினைச்சான். இந்த ஜலம்லாம் வீணா போறதே சேமிக்கலான்னு. உடனே என்ன பண்ணா, ஆத்துல இருக்கிற மித்தத்துல பார்த்தா ஜலம் மித்தத்துல கொட்டுறது. மனசாகல, கொண்டு வந்து ஆத்துல இருக்கிற பெரிய பெரிய அண்டாவெல்லாம் கொண்டு வந்து வரிசையா வச்சுட்டோம். ஜலம் சொட்டு கூட வீணா போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணி ஆத்துல இருக்கிற பெரிய பெரிய அண்டா சைஸு வாரியா கொண்டு வந்து வச்சுட்டோம். நன்னா மழை பிச்சுன்னு கொட்டுறது. மழை முடிஞ்சோடனே ஜலம் சேமிக்கிறதுக்கு தானே வச்சான். மழை முடிஞ்சோடனே மழை வருஷிச்சு முடிஞ்சிடுது. முடிஞ்சோடனே வந்து அந்த அண்டாவை மித்தத்துல வந்து பார்க்கறான், ஒரு சொட்டு ஜலம் கூட இல்லை. அது ஏன் இல்லை? வச்ச இடம் தப்போன்னா வச்சது சரியாக தான் வச்சிருக்கான். மழை எந்த இடத்துல விழறதோ அந்த இடத்துல தான் வச்சிருக்கான். சரி, ஒருவேளை மழையே வரலையோன்னா மழை அடிச்சு ஊத்தி இருக்கு, நல்ல ஜ வருஷம் வந்திருக்கு, ஜலமும் வந்திருக்கு, அவாத்துல மித்தத்துலேயும் ஜலம் வந்திருக்கு, அண்டாவையும் வச்சாச்சு. ஆனா ஏன் தண்ணி வரலன்னா, தண்ணியை நிம் அந்த அந்த குடம் இருக்கே, அந்த பாத்திரம் இருக்கே, அண்டா, அதை நிமித்தி வைக்காம கவுத்தி வச்சுட்டோம். அப்ப என்ன அர்த்தம்னா, இத்தனை ஜலமும் சேர்ந்திருக்க வேண்டியது, கமுத்தி வச்சதுனால அத்தனையும் போச்சு. அதுபோல பகவான் ஒரு அருமையான ஒரு சத்சங்கத்தை கொடுத்துட்டு இருக்கார், வருஷனை பண்ணிட்டு இருக்கார். அஞ்சு நாளா நம்மளுக்கு கிடைச்சுட்டு இருக்கு. அண்டாவை கமுத்தி வைக்கிறது போல நம்ம பேசாம இருந்தா அண்டாவை கமுத்தி வைக்கிறது மாதிரி. என்ன பண்ணணும்னா, வாக்குல பகவன் நாமத்தை சொல்லிண்டு கையை தட்டணும். இல்லைன்னா கமுத்தி வச்ச அண்டாவா போயிடுவோம். விட்டல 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 பாண்டுரங்கா,
விட்டல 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 பாண்டுரங்கா.
விட்டல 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 பாண்டுரங்கா,
விட்டல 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 பாண்டுரங்கா.
விட்டலா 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 விட்டல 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 பாண்டுரங்கா.
விட்டலா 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 விட்டல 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 பாண்டுரங்கா.
சுலபம் பகவன் நாமா ஜிஹ்வாச்ச வசவர்த்தினிங்கிறார்.
சுலபமா இருக்கு பகவன் நாமா, வாக்கோ நீ சொன்னதை கேட்கறது. இப்பயே இந்த பகவன் நாமத்தை சொல்லணும். நீ முமூர்ஷுவா படுத்துட்ட அப்புறம் நீ நினைச்சாலும் உன்னால இந்த பகவன் நாமத்தை சொல்ல முடியாது. என்ன பண்ணுவான்னா, வந்து யமதூதர் வளை வளைத்து பிடித்தென்னை வாவென்று அழைத்திடும் போது விக்கி நாவும் குளறிய போது மனம் என்னிடுமோ தெரியாது. இப்ப எல்லாம் சௌலபியமா இருக்கு, கைகாலெல்லாம் நல்லா சுவாதீனமா இருக்கு. இருக்கிற காலத்திலேயே நம்ம சொல்லலையே, கடைசி காலத்துல ம அந்த மிருத்யு வந்து என்னென்ன பண்ணுவான்னா, வந்து பிழி வந்து வளைத்து பிடித்தனை வாவென்றலை அழைத்திடும் போது என்ன ஒண்ணு ஒண்ணு கௌரவப்படுத்தியா கூட்டின்னு போவான். படுக்கையில படுத்துன்னு இருப்ப சர்வ மர்மச்சேதகோ மிருத்திகோன்னு எல்லா அங்கத்திலையும் ஈட்டியை வச்சு குத்துறது போல இருக்கும் ஒரு வேதனை. சொல்லவும் முடியாது, சொன்னாலும் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. இவன் எதையோ ஒன்னு நினைச்சுன்னு இந்த கிழவர் அருவர், அவ ஆத்துல இருக்கிறவ என்னையோ நினைச்சுன்னா ஹார்லிக்ஸை கொண்டு வந்து வாயில விடுவான். இவர் ஜலம் கேட்டிருப்பார், அவன் ஹார்லிக்ஸை கொண்டு வந்து விடுவான். உன் மனசுல இருக்கிறத வெளியில கூட சொல்ல முடியாது. அந்த அவஸ்தையில நீ இருப்ப. அந்த சமயத்துல உனக்கு என்னைக்கா பகவன் நாமா வருமா? அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேங்கிறார். அந்த சமயத்துல நீ சொல்ல முடியாதுப்பா. அதை நீ என்ன பண்ணணும்னா இப்பேலேருந்தே அபியாசத்துல கொண்டு வரும். சாத்தியமானா முதுகு தூக்கத்துல கொசு கடிச்சா சொரியிரும். எப்படின்னா அபியாசத்தினால நாக்குக்கு தழும்பேற அந்த பகவன் நாமத்தை இப்பேலேருந்தே பழக்க ஆரம்பிக்கும். சும்மா இருக்கும் போதும் நிற்கும் போதும் நடக்கும் போதும் எப்பொழுதும் இந்த பகவன் நாமத்தை கொடுத்துட்டே இருக்கும். அப்படி பழக்கிட்டேன்னா ஒன்னறியாம கட்ட போல ஒரு காலத்துல கடப்ப பாரு, அன்னைக்கு ஒன்னை எதிர்பார்க்காது, அந்த பகவன் நாமா வாக்குல வந்துட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா அதற்கு இப்பேலேருந்தே அபியாசம் பண்ணணும். அதனால என்ன பண்ணணும்னா வெக்கத்தை விட்டு விசிர்ஜலஜாம் யோதித்தேன்னு இந்த வெக்கத்தை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிறவாளை யாரையும் பார்க்கக்கூடாது. பக்கத்துல இருக்கிறவா நாளைக்கு வந்து நம்மளுக்கு உபகாரம் பண்ண போறது. நம்ம பண்ணின புண்ணியம் தான் தர்மான கோகச்சதி ஜீவ ஏகா. எதிரா கூட வரும்னா நம்ம பண்ண தர்மம் புண்ணியம் தான் நம்ம கூட வரும். தனானி கோஷே பசவச்ச கோஷ்டே பாரியா கிரகத்வாரி ஜனாஸ்மசானி தேகஸ்திதாயாம் தர்மானு கோகச்சதி ஜீவ ஏகா. எது நம்மளுக்கு கூட வரும்னா நம்ம சேர்த்து வச்சிருக்கோமே பணம் கூட வருமா, இல்ல கார் கூட வருமா? எதுவும் கூட வராது. தனானி கோஷ லட்ச லட்சமா சம்பாதிச்சு வச்சேன், அது என்ன என்ன ஆச்சுன்னா அது அப்படியும் ஆத்து பீரோல இருக்கும், நீ கிளம்ப வேண்டியதான் ஒரு நாள். தனானி கோஷே பசவச்ச கோஷ்டே, ஆத்துல மாடு வச்சுருப்ப வச்சுருக்க, அதுலேருந்து வேளா வேலைக்கு நல்ல சுத்தமான கறவை பால் கறந்து குடிச்சுன்னு இருக்க, காஃபியை போட்டு குடிக்கிற, எவ்வளவோ வருஷ கணக்கா அந்த மாடை வச்சுருக்கியே, அந்த மாடு ஒரு வகால் உன் கூட வருமோ அப்படின்னா பசவச்ச கோஷ்டே, அது கொட்டில தாண்டி அதுவும் வராது, உன் கூடயும் வராது. பசவச்ச கோஷ்டே சரி, உன் கூடயே இருக்காளே மாமி, உங்க ஆத்து மாமி, அவாதான் கூட வருவாளான்னா பசவச்ச கோஷ்டே பாரியா கிரகத்வாரி. அந்த அம்மா என்ன பண்ணுவான்னா, நீ கிளம்பினோன்னு பார்த்து உன் திக்க பார்த்து ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு அழுதுட்டு உள்ள போயிடுவோம். என்ன சொல்றார் பட்டினத்தார்னா, நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களேங்கிறார். அவ்வளவுதான், எல்லாத்தையும் மறந்துடுவா. இப்படி ஒருத்தர் இருந்தாருங்கிறதே மறந்துடுவா. மாமி மட்டுமா என்ன, மாமாவும் அதே தான். யாரா இருந்தாலும் பரஸ்பரம் ரெண்டு பேரும் அப்படிதான். அவளும் உன் கூட வரப்போறதில்ல. வேற யாருன்னா ஜனா ஸ்மசானே, உன் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் கூடயே உன் கூடயே சுத்தின்னு இருந்தானே அவன் தான் உன் கூட வருவானோ, இல்லை பந்து ஜனங்கள் தான் வருவாளோ? அவ எதுபடி என்ன ஆத்து வாசல் பர்யந்தம் பத்னி, இடுகாடு பர்யந்தம் இந்த ஜனங்கள். இடுகாட்டுக்கு வருவா, ஒரு ஸ்நானத்தை பண்ணுவா, அடுத்த காரியத்தை பார்க்க போயிட்டே இருப்போம். ஜனா ஸ்மசானே தேகஸ்சிதாயாம், இதெல்லாம் அந்த மனுஷனை காட்டிலும் அந்நிய விஷயங்கள். வீடோ பணமோ மனைவியோ ஜனங்களோ மித்திரனோ பந்துவோ யாரா இருந்தாலும் அந்த மனுஷனை காட்டிலும் அந்நிய வஸ்துக்கள், அதுதான் கூட வராது. உன்னுடைய சரீரம் இருக்கே, அறுபது வருஷமோ ஐம்பது வருஷமோ எண்பது வருஷமோ ஊட்டி ஊட்டி வளர்த்தையே ஒரு சரீரம், அதுதான் உன் கூடயே வந்துடுமா போற இடத்துக்குன்னா அதுவும் வராது. எந்த சரீரம்னா வெக்கத்தை பார்க்காம பந்தியில எல்லாத்தையும் கேட்டு வாங்கி சாப்பிட்டுது. பகவன் நாமத்தை சொல்லும் போது வெக்கம், ஆனா ஒரு பந்தியில அப்பளம் போச்சுன்னா அப்பளம் அப்பளம்னு பறக்கிறான். ரோட்ல ஆடின்னு போறதுக்கு வெக்கம் இல்லை கல்யாணத்துலயோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல, ஆனா இப்படி பகவன் நாமா சொல்ற இடத்துல எழுந்து ஆடுங்கன்னா வெக்கம் வருது, தன்னறியாம ஒரு லஜ்ஜம் வருது. கோபிகா ஜீவனஸ்மரணா பிரதிவச்சனம் கூட சொல்றது இல்லை. என்ன தடுக்கிறதுனா, நம்ம யாரு, நம்ம போய் இந்த பகவன் நாமா சொல்றதா, நம்ம போய் கோபிகா கோவிந்தா கோவிந்தா சொல்றதா, அந்த இமேஜ் இங்க தடுக்கும், மித்த இடத்துல தடுக்காது. இத்தனைக்கு அப்பளம் ஒரு அப்பளம் எட்டனா ஐம்பது அஞ்சு ரூபா இருக்கும், ஆனா அது விட்டுட்டு போயிட்டா பறக்கிறான் கடந்துண்டு, எத்தனை அப்பளம் சாப்பிட்டாச்சு, ஆனா அதுல வெக்கமே இல்லை. ஆனா பகவன் நாமா சொல்ற நேரத்துல வெக்கம் வருது. அப்படி வளர்த்திய இந்த சரீரம் அதுதான் கூட வருமோன்னா அதுவும் வராது. ஏகாதசி பார்க்காம ஒரு விரதம் இல்லை, ஒரு அனுஷ்டானம் இல்லை, போஷாக்கு பண்ணி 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 வளர்த்த சரீரம் இது. மித்ததெல்லாம் அந்நிய வஸ்து, இது உன் கூடயே வளர்ந்துட்டு இருக்கு. நீ தான் அது, அதுதான் நீ, அதுதான் உன் கூட வருமோன்னா அதுவும் வராது. அது எங்கோட போயிடும்னா அந்த அக்னியோட சித்தையோட போயிடும். தேகச்சிதாயா எதுடா உன் கூட வரும்னா தர்மானுகோகச்சதி ஜீவ ஏகா, நீ பண்ண தர்மம் இருக்கே அது மட்டும்தான் உன் கூட வரும்.
அதனால அப்போதைக்கு இப்போதே செய் சொல்லி வைத்தேங்கிறார். அந்த காலத்துல என்னால சொல்ல முடியுமான்னு தெரியல, அதனால நான் முன்னே சொல்லி வைக்கிறேன். அந்த நான் முமூர்ஷுவா படுத்துட்டு இருப்பேன் பாரு, அந்த காலத்துல நீதான் வந்து என்ன காப்பாத்து. நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி இருந்தாலும் என்னை நீதான்ப்பா காப்பாத்து. பக்தாள்லாம் கதறா கடைசி காலத்தை நினைச்சு. நம்மளுக்கு அதை பத்தின கவலை இல்லாம நம்ம சிந்தனையே இல்லாம இருக்கோம். கடைசி காலத்தை நினைச்சு எல்லா பக்தாலும் கதறா. ஏன்னா ஒரு எப்படி எந்த முடிவுல இருக்குன்னு தெரியலையே, யாருக்கு என்ன முடிவு பகவான் எழுதி வச்சிருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. அது நல்லபடியா வரணும் தான் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதற்கு என்ன பண்ணணும்னா கடைசி வரை நம்ம கை கால் நம்மளுக்கு சுவாதீனமா இருக்கணும், நம்மளுடைய சரீரம் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளுடைய வாக்கு நம்ம சொல்றதை கேட்கணும், நம்ம வாக்குனால எதுவும் சொல்ல முடிஞ்சபடி இருக்கணும், சரீரம் நம்மளுக்கு உட்பட்டு இருக்கணும். இதெல்லாம் கடைசி பர்யந்தம் ஒத்துழைக்கணும்னா என்ன பண்ணணும்னா இப்பயே அந்த பகவன் நாமத்தை சொல்லணும். விட்டல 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 பாண்டுரங்கா
விட்டல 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 பாண்டுரங்கா
விட்டலா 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 விட்டல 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 பாண்டுரங்கா
விட்டலா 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 விட்டல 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 பாண்டுரங்கா
மோகன விட்டலுனி கவுனியா
மோகன விட்டலுனி கவுனியா
மோகன விட்டலுனி கவுனியா
மோகன விட்டலுனி கவுனியா
ரங்கಶಿಲೇವರಿ ನಾಚುನಿಯಾ
ರಂಗಶಿಲೇವರಿ ನಾಚುನಿಯಾ
ಅರೇ ರಂಗಶಿಲೇವರಿ ನಾಚುನಿಯಾ
ಅರೆ ರಂಗಶಿಲೇವರಿ ನಾಚುನಿಯಾ
ಹಲುಗಳು ತುಮಿ ವಾಟೆ ಚಲ
वाटांत मिले दिले गुरु विठला वाटांत मिले दिले गुरु विठला
ಬೋಲಾ ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ
विठ्ठल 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 pandurang
ಬೋಲಾ ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ
विठ्ठल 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 pandurang
ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ
विठ्ठला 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 विठ्ठल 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 पांडुरंगा
ಸತ ತುಮಿಗಳು ಗಲು ಚಲ
संत तुम्ही हलो हलो चला
ಮನೆ ವಿಠಲ बोला.
மனே விட்டலா விட்டல போலா.
मने विठला विठ्ठल बोला.
மனே விட்டலா விட்டல போலா.
हलू गलू तुम्ही वाटे चला.
वाटांत मिले दिले गुरु विठला, वाटांत मिले दिले गुरु विठला.
बोला विठ्ठल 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 पांडुरंगा.
विठ्ठल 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 पांडुरंगा.
बोला विठ्ठल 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 पांडुरंगा.
विठ्ठल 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 पांडुरंगा.
विठ्ठला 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 विठ्ठल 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 पांडुरंगा.
विठ्ठला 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 विठ्ठल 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 पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल पांडुरंगा.
बोला विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
बोला विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
बोला विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल पांडुरंगा.
बोला विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
बोला विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल पांडुरंगा.
बोला विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
बोला विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल पांडुरंगा.
बोला विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
बोला विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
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 विठ्ठल पांडुरंगा.
बोला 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 विठ्ठल विठ्ठल पांडुरंगा.
विठ्ठल पांडुरंगा.